எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் டிசம்பர் பதினேழாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னைக்கு தான் நம்ம சேனலில் குரூப் ஃபோர் குரூப் டூக்காக டெஸ்ட் பேட்ச் ஹோல் பேட்சில் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட்டு. ஸோ இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க ஃபாஸ்ட்டாக ஜாயின் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பேட்ச் பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஷெடியூல் வேணா வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்கலாம். இது தவிர்த்து கரண்ட் அஃபேர்ஸ் பேட்சும் ஸ்டார்ட் ஆகுது. தமிழ் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் குரூப் டூக்கும் குரூப் ஃபோருக்கும். அதை பற்றி டீட்டெயிலும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம இன்றைக்கான current affairs பார்க்கறதுக்கு முன்னாடி எஸ்டர்டே டிசம்பர் சிக்ஸ்டீனோட current affairs வந்து ரிவிஷன் பார்த்துட்டு ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எந்த மாநிலத்தின் சிலிசேர் ஏரி ராம்சார் பட்டியலில் சேர்க்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ராஜஸ்தான். வீராங்கனை துர்காவதி புலிகள் சரணாலயம் எந்த மாநிலத்தில் உள்ளது? ஆன்சர் மத்திய பிரதேச மாநிலம். இந்தியாவின் முதல் ஏஐ சைபர் குற்ற விசாரணை தளம் எது? ஆன்சர் மகா கிரைம் ஓஎஸ் ஏஐ. நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்துக்கு மாற்றாக கொண்டு வரப்படும் புதிய மசோதாவின் கீழ் மத்திய மாநில அரசுகளின் நிதி பங்களிப்பு? Answer sixty is to forty. இஹா ஆளில்லா விமானம் கீழ்கண்ட எந்த நாட்டின் தயாரிப்பு? ஆன்சர் துருக்கி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து டு இருபத்தி ஆறாம் நிதியாண்டில் இந்தியாவின் பொருளாதாரம் எத்தனை சதவிகிதம் வளர்ச்சி அடையும் என ரிசர்வ் வங்கி கணித்துள்ளது? Answer seven point three percentage. The one cricket my life and more என்பது யாருடைய சுயசரிதை நூல்? ஆன்சர் ஷிகர் தவான். இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆன்சர் சர்தார் வல்லபாய் படேல். தேசிய துப்பாக்கி சுடுதல் போட்டியில் மானுபாக்கர் டேஷ் பதக்கம் வென்றுள்ளார். ஆன்சர் தங்க பதக்கம். இப்போ இன்றைக்கான current affairs பார்க்கலாம். டிசம்பர் பதினேழாம் தேதிக்கான current affairs, today current affairs. So first important day பார்க்கலாம். இன்னைக்கு டிசம்பர் பதினேழாம் தேதி பாலியல் தொழிலாளர்களுக்கு எதிரான வன்முறையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான தினமானது நம்ம செலிப்ரேட் பண்றோம். செக்ஸ் ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, பாலியல் தொழிலாளர்கள், அவங்களுக்கு எதிராக வன்முறை நடைபெறுது இல்லையா? ஸோ அதை வந்து முடிவுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டேவை டிசம்பர் செவன்டீன்ல செலிப்ரேட் பண்றோம் ஒவ்வொரு வருஷமும். So next awards and recognition. So எத்தியோப்பியாவின் உயரிய விருதை பெற்ற முதல் உலக தலைவர் யார்? ஆன்சர் நரேந்திர மோடி. ஸோ நம்ம இந்தியன் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு தான் எத்தியோப்பியாவுடைய உயரிய விருதானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ எத்தியோப்பியால வழங்கக்கூடிய இந்த உயரிய விருதை பெற்ற முதல் உலக தலைவர், வெளிநாட்டை சேர்ந்த ஒரு உலக தலைவருக்கு இந்த விருதை எத்தியோப்பியா வழங்குறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அதை யார் பெற்றிருக்கா அப்படின்னா நம்ம பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பெற்றிருக்காங்க. இப்போ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் எத்தியோப்பியாவுக்கு சென்றிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல தான் எத்தியோப்பியாவுடைய பிரதமர் வந்து இந்த எத்தியோப்பியா நாட்டுடைய உயரிய விருதை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க.
ஸோ உயரிய விருதுன்னு பார்க்குறோம் இல்லையா, அந்த விருதோட பெயர் என்ன அப்படின்னா the Great Honour Nishan of Ethiopia. The Great Honour Nishan of Ethiopia அப்படிங்கிற விருது தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு இந்த மாதிரி வெளிநாட்டு விருதுகள் பல்வேறு நாடுகள் வழங்கிட்டு வராங்க. ஸோ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பெற்ற இருபத்தி எட்டாவது வெளிநாட்டு விருது தான் இந்த எத்தியோப்பியாவுடைய உயரிய விருது. நெக்ஸ்ட் இந்த விருதை எத்தியோப்பியாவுடைய பிரதமரான அபி அகமது அலி அவர்கள் தான் வழங்கியிருக்காங்க. ரீசன் நியூஸ் நம்ம பார்த்தோம் இல்லையா, நிறைய வெளிநாடுகள் நம்ம நாட்டுடைய பிரதமர் மோடி அவர்களுக்கு வந்து உயரிய விருதுகளை வழங்கியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் பார்த்தோம்னா இலங்கையுடைய உய உயரிய விருதான இலங்கை மித்திர விபூஷன் விருதை கொடுத்துருக்காங்க. சமீபத்துல கூட இந்த வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட, புயலால் பாதிக்கப்பட்ட இலங்கைக்கு வந்து நம்ம நிவாரண உதவிகளை வழங்குறதுக்காக ஒரு ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. அது என்னன்னு கமெண்ட் பண்ணிருங்க, இது உங்களுக்கான கொஸ்டின். ஸோ நெக்ஸ்ட் பிரான்ஸுக்கு பார்த்தீங்கன்னா Grand Cross of the Order of Legion விருதை வந்து கொடுத்துருக்காங்க பிரான்ஸ் நாடு பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு. சைப்ரஸ் நாடு வந்து Grand Cross of the Order of Makarios Three விருதை வழங்கியிருக்கு. பார்படாஸ் நாடு பார்த்தீங்கன்னா Honorary Order of Freedom of Barbados விருதை வந்து பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு வழங்கியிருக்கு. நைஜீரியாவுடைய உயரிய விருதான Grand Commander of the Order of the Niger விருது கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் கயானாவுடைய உயரிய விருதான தி ஆர்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் விருது கொடுத்துருக்காங்க. டொமினிகாவுடைய டொமினிகா அவார்ட் ஆஃப் ஆனர் விருது கொடுத்துருக்காங்க. மொரீஷியஸுடைய உயரிய விருதான Order of the Star and Key of Indian Ocean விருது பிரைம் மினிஸ்டர் மோடிக்கு கொடுத்துருக்காங்க. பூடான் நாட்டுடைய உயரிய விருதான the Order of the Druk Gyal Druk Gyalpo விருதானது கொடுத்துருக்காங்க. அடுத்து நேஷனல் current affairs, வனவிலங்குகளை பாதுகாக்க இந்தியாவின் முதல் ரெட் ரோடு எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? Answer N H forty five. So National Highways forty five, அதாவது தேசிய நெடுஞ்சாலை எண் நாற்பத்தி அஞ்சுல தான் இப்போ ரெட் ரோடு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. எதுக்காகனா வனவிலங்குகளை பாதுகாக்கிறதுக்காக இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் இந்த ரெட் ரோடு, சிவப்பு ரோடு அப்படிங்கறத இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஸோ அந்த ரோடு எப்படி இருக்குன்னா இப்படி இருக்கும். ஸோ அங்கங்கே கட்ட கட்டமா ரெட் கலர்ல இருக்கும். எதுக்காக இந்த ரெட் ரோடு? வனவிலங்குகளை பாதுகாக்கன்னு சொல்லி பார்த்தோம். வனவிலங்குகளை இதை எப்படி பாதுகாக்கும், இது எப்படி பாதுகாக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ வனவிலங்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதிகளில் இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரி ஹைவேஸை வந்து ரெட் ரோடா மாத்திட்டாங்க அப்படின்னா அந்த ஓட்டுநர்களுக்கு வந்து இது வனவிலங்கு ப அதிகமாக இருக்கக்கூடிய இடத்துல நம்ம போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஸோ அதன் மூலமா அந்த இடத்துல அவங்க ஸ்லோவா போகலாம். வனவிலங்குகளை கிராஸ் ஆகுது அப்படின்னா கூட ஃபாஸ்டா போய் இடிக்காம ஸ்லோவா போகிறதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ் வந்து எடுத்திருக்காங்க. ஸோ வனவிலங்கு மண்டலங்களுக்கு பக்கத்துல ஓட்டுநர்களை எச்சரிக்கிறதுக்காக இந்த மாதிரியான ஒரு ரெட் ரோடு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அது நேஷனல் ஹைவேஸ் N forty five N H forty ஃபைவ்ல தான் இந்த மாதிரி இந்தியாவுடைய முதல் ரெட் ரோடுங்கிறது அறிமுகப்படுத்தியிருக்காங்க மத்திய பிரதேச மாநிலத்துல. இதோட நீளம் வந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் நீளத்துக்கு இந்த மாதிரி ரெட் ரோடு அமைச்சிருப்பதா சொல்லியிருக்காங்க. நௌரதேகி சரணாலயம், அப்புறம் வீராங்கனை துர்காவதி புலிகள் காப்பகம்லாம் அந்த மத்திய பிரதேசத்துல தானே இருக்கு. ஸோ அந்த வனவிலங்குகள்லாம் இதனால பாதுகாக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் நேஷனல் current affairs, காப்பீட்டு துறையில் எத்தனை சதவீத அந்நிய நேரடி முதலீட்டை அனுமதிக்கும் மசோதாவுக்கு மக்களவையில் ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது? இது நம்ம ரீசெண்டாக போய் பார்த்துருப்போம். இன்சூரன்ஸ்ல பாத்தீங்கன்னா இப்போ என்ன பண்றாங்க, ஏற்கனவே வந்து செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் வந்து எஃப்டிஐ அலோவ் பண்றாங்க. அதாவது ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட், அந்நிய நேரடி முதலீடை வந்து அலோவ் பண்றாங்க. இப்போ அதை நூறு சதவீதமாக மாற்றுவதற்கான மசோதாவை தான் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. அது மக்களவையில நிறைவேற்றப்பட்டிருக்கு. ஸோ அப்போ ஆன்சர் என்னது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜா மாத்துறாங்க. செவன்டி ஃபோர் பர்சன்டேஜ் அனுமதி இருக்கு, இப்போ அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜாக அதிகரிக்கிறாங்க. ஸோ நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து அந்த மசோதாவை அறிமுகம் பண்ணது, அந்த மக்களவையில நிறைவேற்றப்பட்டது, அதெல்லாம் தான் இப்போ பார்க்குறோம். ஸோ இப்போ ஒரு மசோதா கொண்டு வராங்க அப்படின்னா ஏற்கனவே உள்ள சட்டத்துல ஒரு திருத்தம் மேற்கொள்ளும் வகையில தான் இந்த மசோதா கொண்டு வராங்க. ஸோ அதன்படி இந்த மசோதா பார்த்தீங்கன்னா காப்பீட்டு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு, ஆயுள் காப்பீட்டு நிறுவன சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, காப்பீட்டு ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது, இந்த சட்டங்கள்ல திருத்தம் மேற்கொள்ளும் வகையில தான் இந்த காப்பீட்டு திருத்த மசோதா, ஸோ காப்பீட்டு திருத்த சட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மசோதா கொண்டு வந்திருக்காங்க. அதாவது தி சப்கா பீமா சப்கி ரக்ஷா அந்த மசோதாவோட பேரு. அதாவது அனைவருக்கும் காப்பீடு அனைவருக்கும் பாதுகாப்பு அப்படிங்கிறது அதோட தமிழ் மீனிங். ஸோ இந்த மசோதா கொண்டு வந்து இப்போ மக்களவையில ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. எதுக்காகனா எஃப்டிஐ வந்து hundred percentage foreign direct investment investment வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜா இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ செவன்டி ஃபோர் பர்சன்டேஜா இருக்கு. அது மட்டும் இல்லாம இப்போ ஒரு காப்பீடு அல்லாத நிறுவனமா இருக்கு, ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியா இருக்கட்டும், இப்போ ரெண்டு இன்சூரன்ஸ் கம்பெனியை வந்து கம்பைன் பண்றது ஓகே தான். இப்போ இன்சூரன்ஸ் அல்லாத கம்பெனி இருக்கு இல்லையா, அதையும் இன்சூரன்ஸ் கம்பெனியும் இணைக்கும் வகையிலையும் இந்த மசோதா வழிவகை செய்யுது. நெக்ஸ்ட் அந்நிய நேரடி நேரடி முதலீட்டை ஹண்ட்ரட் பர்சன்டேஜா இன்க்ரீஸ் பண்றதுக்கும் இந்த மசோதா வழிவகை செய்யுது. இப்போ ஹண்ட்ரட் பர்சன்டேஜா ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணாலும் அப்படி நூறு சதவீத அந்நிய நேரடி முதலீட்டுல ஒர்க் ஆகக்கூடிய அந்த காப்பீட்டு நிறுவனம் இருக்கு இல்லையா, அந்த நிறுவனத்துல தலைவர் பொறுப்புலையோ அல்லது நிர்வாக இயக்குனர் பொறுப்புலையோ அல்லது தலைமை செயல் அதிகாரி பொறுப்பு, இந்த மூன்று பொறுப்புகள்ல ஏதேனும் ஒரு பொறுப்புல இந்திய நபர் வந்து இருக்கணும். எல்லாருமே வெளிநாடு சேர்ந்தவங்க இருக்கக்கூடாது, இந்திய நபர் ஒரு பொறுப்புல இருக்கணும் அப்படின்னும் இந்த மசோதா வழிவகை செய்யுது.
நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்தீங்கன்னா மக்களவையில நிறைய மசோதாக்கள் நிறைவேற்றிருப்பாங்க, மாநிலங்களவையிலுமே நிறைவேற்றிருப்பாங்க. அது சட்டமாவே நிறைய மசோதாக்கள் மாறிடுச்சு. ஸோ இணையவழி விளையாட்டுகளை ஒழுங்குமுறைப்படுத்தணுங்கிறதுக்காக இந்த மசோதா கொண்டு வந்திருப்பாங்க. இணையவழி விளையாட்டு மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குமுறை சட்ட மசோதா. தேசிய விளையாட்டு நிர்வாக மசோதா, இது நிறைவேற்றப்பட்ட ஆக்டா மாறிடுச்சு, சட்டமா மாறிடுச்சு. இதென்னா ஒரு தேசிய விளையாட்டு ஆணையம் அமைக்கணும், நெக்ஸ்ட் தீர்ப்பாயம் அமைக்கணும், இதெல்லாமே வந்து இந்த சட்டத்தின்படி முன்மொழிஞ்சிருப்பாங்க. அடுத்து இந்திய துறைமுகங்கள் மசோதா நிறைவேற்றப்பட்டிருக்கு. திரிபுவன் கூட்டுறவு பல்கலைக்கழக மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இது என்ன அப்படின்னா குஜராத்ல ஆனந்த் நகர நகர்ல இந்தியாவில ஃபர்ஸ்ட் டைம் கூட்டுறவு பல்கலைக்கழகம் அமைக்கிறதுக்காக இந்த மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றிட்டாங்க. ஸோ அதன்படி இந்தியாவின் முதல் கூட்டுறவு பல்கலைக்கழகம் அப்படிங்கிறது குஜராத்ல ஆனந்த் நகர்ல அமைக்கப்படுது. அடுத்து நேஷனல் current affairs. சமீபத்தில் இந்தியா ஜோர்டான் இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையொப்பமாகி உள்ளது? ஆன்சர் ஐந்து. ஸோ இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் ஜோர்டானுக்கும் இடையே வந்து ஒரு அஞ்சு அக்ரிமெண்ட் அப்படிங்கிறது கையொப்பமாயிருக்கு, ஐந்து ஒப்பந்தங்கள். ஸோ பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து இப்போ ஜோர்டானுக்கு போயிருப்பாங்க, அந்த டைம்ல தான் இந்த ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையொப்பமாயிருக்கு. ஸோ இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையிலான இருதரப்பு வர்த்தகத்தையுமே இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பார்த்தீங்கன்னா அடுத்த ஐந்து ஆண்டுகள்ல இருதரப்பு வர்த்தகத்தை வந்து அஞ்சு பில்லியன் டாலராக இன்க்ரீஸ் பண்ணணும், டபுள் மடங்கு ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெரிவிச்சிருக்காரு. இப்போ அஞ்சு அக்ரிமெண்ட் கையொப்பமா இருக்கு இல்லையா, அது என்னென்ன துறைகள் சார்ந்து அப்படின்னா புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, அப்புறம் நீர்வள மேலாண்மை மற்றும் மேம்பாடு, பெட்ரோ எல்லோரோ நகரங்களுக்கு இடையிலான கலாச்சார சுற்றுலா ஒத்துழைப்பை ஏற்படுத்துறது, எண்ம தீர்வுகள் பகிர்ந்து கொள்றது, கலாச்சார பரிமாற்ற ஒத்துழைப்புன்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து ஒப்பந்தங்கள்ங்கிறது கையொப்பமா இருக்கு இப்போ. அடுத்த ரீசன்டா இந்தியாவுக்கும் யூகேக்கும் இடையே பாத்தீங்கன்னா தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் அப்படிங்கிறது கையொப்பமா இருக்கு. அதே மாதிரி இந்தியாவுக்கும் இஎஃப்டிஏ அப்படிங்கிற அமைப்புக்கும் இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தம் கையொப்பமாகி இந்த வருஷம் தான் அமலுக்கு வந்தது. நெக்ஸ்ட் இந்தியாவுக்கும் ஜமைக்கா நாட்டுக்கும் இடையே பாத்தீங்கன்னா டிஜிட்டல் பொது உள்கட்டமைப்பு, அப்புறம் டிஜிட்டல் நிதி பரிமாற்றம் உள்ளிட்ட ஒரு நான்கு ஒப்பந்தங்கள் கையொப்பமா இருக்கு. இதெல்லாமே ரீசன் நியூஸ். அடுத்து நம்ம நாட்டு ராணுவத்துக்காக அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை இந்தியா அமெரிக்காங்கிட்டேருந்து வாங்குறதுக்கு முடிவு பண்ணிருக்காங்க. Next Tamil Nadu current affairs. Tamil Nadu Hajj இல்லம் எங்கு அமைக்கப்படுகிறது? Answer Chennai. So Tamil Nadu Hajj இல்லம் பார்த்தீங்கன்னா சென்னையில் அமைக்கிறதுக்கு இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டிருக்காங்க. கட்டுமான பணிகளை இப்போ தொடங்கி வச்சிருக்காங்க. தமிழ்நாட்டை ஒரு ஹஜ் இல்லம், அதாவது இப்போ ஹஜ் பயணத்துக்கு போறாங்க இல்லையா, புனித பயணத்துக்காக போறாங்க இல்லையா முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்க. ஸோ அவங்க வந்து சென்னை ஏர்போர்ட்ல போய் அந்த பயணத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி வெரிஃபிகேஷன்லாம் பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அந்த நடைமுறையெல்லாம் ஈஸியா பண்ற வகையில ஒரு நாள் தங்கி முன்னாடி நாளே எல்லாத்தையும் பண்றதுக்காக ஹஜ் இல்லம் அப்படிங்கிறத அமைக்கிறாங்க. தமிழ்நாடு ஹஜ் இல்லம், அதாவது ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு பயனளிக்கும் வகையில தான் தமிழ்நாடு ஹஜ் இல்லம் அப்படிங்கிறது சென்னையில அமைக்கிறாங்க.
சென்னை அண்ணா பன்னாட்டு விமான நிலையம் பக்கத்துல ஒரு ஏக்கர் பரப்பளவுல முப்பத்தி ஒன்பது புள்ளி ரெண்டு ஜீரோ கோடியில இந்த ஹஜ் இல்லமானது அமைக்கிறாங்க. அதுக்கு கட்டுமான பணிகளை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அடிக்கல் நாட்டி தொடங்கி வச்சிருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுல ஹஜ் புனித பயணம் மேற்கொள்ளக்கூடிய தகுதி வாய்ந்த பயனாளிகளுக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொருவருக்கும் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் உதவித்தொகை அப்படிங்கிறது கொடுக்குறாங்க, மானிய தொகை. அடுத்து ஹஜ் மானிய தொகை திட்டத்துக்காக இந்த வருஷம் பதினான்கு புள்ளி ஒன்னு ரெண்டு கோடி ஒதுக்கீடு செஞ்சிருக்காங்க. ஸ்டேட் அண்ட் ஸ்கீம், மேற்கு வங்க மாநிலத்தின் ஆளுநர் யார்? Answer C V Ananda Bose. So C V Ananda Bose தான் இப்போ மேற்கு வங்க மாநிலத்துடைய ஆளுநராக இருக்காங்க. இப்போ மேற்கு வங்க மாநிலத்துல முதலமைச்சரை பார்த்தீங்கன்னா வேந்தராக்கணும், ஆளுநருக்கு பதிலாக பல்கலைக்கழகங்கள்ல முதலமைச்சரை வேந்தராக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு வங்க மாநிலத்துல சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்டு ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்திருந்த மசோதாவை இப்போ குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் பார்த்தீங்கன்னா நிராகரிச்சிருக்காங்க. ஸோ அதனாலதான் அதை பத்தி பார்க்குறோம். ஸோ அங்கே மேற்கு வங்க மாநிலத்தில் பார்த்தீங்கன்னா ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் இடையே வந்து ஒரு பிரச்சனை நிலவிட்டு வருது. இப்போ எப்படி இங்கே தமிழ்நாட்டில் நடக்குதுல்ல அந்த மாதிரி. ஸோ அதனால என்ன பண்றாங்கன்னா பல்கலைக்கழகங்கள்ல வேந்தராக ஆளுநர் தான் இருக்கணும், ஆளுநரை நீக்கிட்டு முதலமைச்சரை வேந்தராக்கணும் அப்படிங்கிற வகையில ஒரு மசோதா கொண்டு வந்து நிறைவேற்றிருப்பாங்க. அதை ஒப்புதலுக்கு அனுப்பியிருப்பாங்க. இப்போ அந்த மசோதாவை குடியரசுத் தலைவர் நிராகரிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட், மேற்கு வங்க மாநிலத்துடைய முதலமைச்சர் யாருன்னா மம்தா பானர்ஜி. இவங்க வந்து அகில இந்திய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியோட தலைவர். அடுத்து சி வி ஆனந்த போஸ் வந்து கவர்னர். கேபிட்டல் எது அப்படின்னா கொல்கத்தா. ரீசன் நியூஸ், ராஜஸ்தான் மாநிலத்துடைய ஆளுநர் வந்து ஹரிபாவ் பாகடே. அடுத்து சிக்கிமுடைய கவர்னர் வந்து ஓம் பிரகாஷ் மாத்தூர். நெக்ஸ்ட் தமிழ்நாடுடைய ஆளுநர் ஆர் என் ரவி, தெலுங்கானாவுடைய ஆளுநர் ஜிஷ்ணு தேவ் வர்மா, திரிபுராவுடைய கவர்னர் வந்து இந்திரசேனா ரெட்டி நல்லு. அடுத்து உத்தரப்பிரதேச மாநிலத்துடைய ஆளுநர் ஆனந்திபென் படேல், உத்தரகாண்ட்ல குர்மீத் சிங் ஆகியோர் வந்து கவர்னர்ஸா இருக்காங்க. Next state and scheme, Paramvir காட்சியகம் எங்கு திறக்கப்பட்டது? ஆன்சர் குடியரசுத் தலைவர் மாளிகை. ஸோ இப்போ குடியரசுத் தலைவர் மாளிகையில பாத்தீங்கன்னா பரம்வீர் காட்சியகம் அப்படிங்கிறது திறக்கப்பட்டிருக்கு. அது என்ன பரம்வீர் காட்சியகம் அப்படின்னா, இப்போ நாட்டுக்காக போராடி இறந்திருப்பாங்க இல்லையா ராணுவ வீரர்கள், அவங்களுக்கு இந்த பரம்வீர் சக்ரா விருதுகள் கொடுக்குறாங்க. ஸோ அவங்களுடைய புகைப்படங்கள்லாம் காட்சி பெறும் வகையில தான் பரம்வீர் காட்சியகம் அப்படிங்கிறது குடியரசுத் தலைவர் மாளிகை மாளிகையில திறக்கப்பட்டிருக்கு. இதை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் தான் திறந் திறந்து வச்சிருக்காங்க. நம்ம நாட்டுக்காக சேவையின் போது இன்னுயிர தியாகம் செய்தமைக்காக பரம்வீர் விருதானது வழங்கப்பட்டு வருது. அந்த விருது பெற்றவங்களை கௌரவிக்கும் வகையில பரம்வீர் காட்சியகம் அப்படிங்கிறது குடியரசுத் தலைவர் மாளிகையில தொடங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் ஸ்டேட் அண்ட் ஸ்கீம், எந்த மாநிலத்தின் பாண்டூரு காதிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆந்திரா.
ஸோ ஆந்திரா ஸ்டேட்டோட பாண்டூரு காதிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஜிஐ டேக் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. புவிசார் குறியீடு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ புவிசார் குறியீடுனா ஏற்கனவே நம்ம பார்த்துருப்போம், ஒரு பர்டிகுலர் பிளேஸ்ல மட்டுமே கிடைக்கக்கூடிய அல்லது விளைவிக்கப்படக்கூடிய அல்லது தயாரிக்கப்படக்கூடிய தரமான தனித்துவமான பொருளுக்கு வழங்கக்கூடிய அங்கீகாரம் தான் இந்த ஜிஐ டேக். ஒரு பொருளுக்கு ஜிஐ டேக் கொடுக்குறாங்க அப்படின்னா அது டென் இயர்ஸ்க்கு செல்லுபடியாகும். ஸோ இப்போ பாண்டுரு காதிக்கு, ஆந்திர மாநிலத்தின் பாண்டுரு காதிக்கு ஜிஐ டேக் கொடுத்துருக்காங்க. ஸோ புவிசார் குறியீடுகள் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதின் படி தான் புவிசார் குறியீடு அப்படிங்கிறத வழங்கும் நடைமுறையை வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், தமிழ்நாட்டில் தூயமல்லி அரிசி அப்புறம் கவுந்தப்பாடி நாட்டு சர்க்கரைக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. மேகாலயாவுடைய பூர்வீக ஜவுளியான ரிந்தியா பட்டுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. வாரங்களுடைய சப்பாடா மிளகாய்க்கு புவிசார் குறியீடு, இது தெலுங்கானா மாநிலத்தில் உள்ளது. அடுத்து கேரளாவை சேர்ந்த தனித்துவமான பழங்குடியினருடைய கைவினை பொருட்களான கண்ணாடி பயாவுக்கு கொடுத்துருக்காங்க. மதுரை மறிக்குழுந்துக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. விளாச்சேரி களிமண் பொம்மைக்கு கொடுத்துருக்காங்க. தஞ்சாவூரோட கும்பகோணம் வெற்றிலைக்கு கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரியுடைய தோவாலை மாணிக்க மாலைக்கு புவிசார் குறியீடு அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அடுத்த ஆபிச்சுவரி, சமீபத்தில் காலமான இலங்கையை சேர்ந்த சோமச்சந்திர டி சில்வா கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் முன்னாள் கிரிக்கெட் வீரர். ஸோ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இலங்கையை சேர்ந்த முன்னாள் கிரிக்கெட் வீரர் சோமசந்திர டி சில்வா வந்து காலமா இருக்காரு. இவர் தான் அந்த சோமசந்திர டி சில்வா. இவர் முன்னாள் இலங்கை கிரிக்கெட் வீரர், இப்போ சமீபத்துல காலமாயிட்டாரு. ஸோ இவர் இலங்கைக்காக பன்னிரெண்டு டெஸ்ட் நாற்பத்தி ஒரு ஒரு நாள் ஆட்டங்கள்ல விளையாடி இருக்காரு. இவர் சிறந்த லெக் ஸ்பின்னர்கள்ல ஒருவர். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இருந்து பதினோராம் ஆண்டு வரைக்கும் இலங்கை கிரிக்கெட் வாரியத்தோட தலைவராகவும் இவர் இருந்திருக்காரு. அடுத்து ரீசெண்டா பாத்தீங்கன்னா ரீசெண்டா காலமானவங்க அவங்க எந்த துறையை சேர்ந்தவங்கன்னு பார்க்க போறோம். சிவராஜ் பாட்டீல், இவர் வந்து முன்னாள் மத்திய உள்துறை அமைச்சர். அடுத்து எம் எஸ் உமேஷ், இவர் நகைச்சுவை நடிகர். ஒலிம்பிக் பதக்க விளையாட்டு வீரர் மேனுவல் ஃப்ரெட்ரிக் வந்து காலமா இருக்காரு, இவர் ஹாக்கி வீரர். அடுத்து சார்லஸ் கோஸ்ட், இவரும் விளையாட்டு வீரர். அடுத்து சமீபத்துல அமெரிக்காவுடைய முன்னாள் துணை துணை அதிபர் டிக் செய்னி வந்து காலமா இருக்காரு. அடுத்து சுற்றுச்சூழல் ஆர்வலரான சாலுமரதா திம்மக்கா சமீபத்துல காலமா இருக்காங்க. அடுத்து நடிகர் தர்மேந்திரா காலமா இருக்காரு. ஜெகதீஷன் என்கிற தமிழ் அன்பன், தமிழ் அதாவது ஈரோடு கவிஞர் தமிழ் அன்பன் அவர்கள் வந்து காலமா இருக்காரு. அவருடைய இயற்பெயர் வந்து ஜெகதீசன். அடுத்து ஷார்ட் நியூஸ், பல்கலைக்கழக மானிய குழு, அப்புறம் அகில இந்திய தொழில்நுட்ப கல்வி கவுன்சில், அப்புறம் தேசிய ஆசிரியர்கள் கல்வி கவுன்சில், இந்த மூன்று உயர்கல்வி அமைப்புகளை ஒன்னா சேர்ந்து உயர்கல்விக்கு ஒரே ஆணையம் கொண்டு வர்றதுக்கு திட்டமிட்டிருக்காங்க மத்திய அரசு. அதுக்கான மசோதா இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க நாடாளுமன்றத்துல. இப்போ அந்த மசோதா நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் அவர்கள் தான் இந்த மசோதாவை கொண்டு வந்திருப்பாரு. இப்போ வளர்ந்த பாரத கல்வி மேற்பார்வை ஆணைய மசோதா தான் அந்த மசோதாவோட பேரு. ஸோ இது ஆறாயிரத்தை நாடாளுமன்ற கூட்டுக்குழுவுக்கு அனுப்பியிருக்காங்க இல்லையா? அந்த குழுல யார் யார் இருக்காங்கன்னா மக்களவை உறுப்பினர்கள் இருபத்தி ஒரு பேரும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் பத்து பேரும் அதுல இருக்காங்க. இவங்க ஆய்வு செஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பட்ஜெட் கூட்டத்தொடர்ல முதல் பகுதியோட கடைசி நாள்ல இந்த மசோதாவை தாக்கல் செய்வாங்க அப்படின்னும் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்து மேற்கு வங்க மாநிலத்துல இப்போ சிறப்பு தீவிர திருத்த பணியானது மேற்கொண்டாங்க இல்லையா? ஸோ அதுக்கப்புறம் வெளியிட்ட வரைவு வாக்காளர் பட்டியலில் இப்போ ஐம்பத்தி எட்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்களோட பெயரானது நீக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். டிசம்பர் பதினேழாம் தேதிக்கான current affairs. இன்னைக்கு தான் குரூப் ஃபோர் அண்ட் குரூப் டூக்கான ஹோல் பேட்சுக்கான Last Date. ஜாயின் பண்ணுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டீட்டெயில் கொடுத்துருக்கோம், பே பண்ணுறதுக்கான டீட்டெயிலும் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி current affairs test batch வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். Group one, group two, group four இவங்க எல்லாருமே ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் பதினைந்து மாதம் current affairs வந்து கவர் பண்ணுவோம். ஒன்லி டெஸ்ட் மட்டும் போதும்னா த்ரீ ஃபிஃப்டி, வித் மந்த்லி பிடிஎஃபோட உங்களுக்கு டெஸ்ட் வேணும்னா எயிட் ஃபிஃப்டி ஃபீஸு. அதை பற்றி டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், எத்தியோப்பியாவின் உயரிய விருதை பெற்ற முதல் உலக தலைவர் யார்? ஆன்சர் பிரதமர் நரேந்திர மோடி. வனவிலங்குகளை பாதுகாக்க இந்தியாவின் முதல் ரெட் ரோடு எங்கு அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? Answer N H forty five. காப்பீடு துறையில் எத்தனை சதவீத அந்நிய நேரடி முதலீட்டை அனுமதிக்கும் மசோதாவுக்கு மக்களவை ஒப்புதல் அளித்துள்ளது? Answer hundred percentage. சமீபத்தில் இந்தியா ஜோர்டான் இடையே எத்தனை ஒப்பந்தங்கள் கையொப்பமாகி உள்ளது? ஆன்சர் ஐந்து ஒப்பந்தங்கள் கையொப்பமாகி உள்ளது. தமிழ்நாடு ஹஜ் இல்லம் எங்கு அமைக்கப்படுகிறது? ஆன்சர் சென்னை. மேற்கு வங்க மாநிலத்தின் ஆளுநர் யார்? Answer C V Ananda Bose. Paramvir காட்சியகம் எங்கு திறக்கப்பட்டது? ஆன்சர் குடியரசுத் தலைவர் மாளிகை. எந்த மாநிலத்தின் பாண்டுரு காதிக்கு புவிசார் குறியீடு வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆந்திரா. சமீபத்தில் காலமான இலங்கையை சேர்ந்த சோமச்சந்திர டி சில்வா கீழ்கண்ட எதனுடன் தொடர்புடையவர்? ஆன்சர் முன்னாள் கிரிக்கெட் வீரர். இத்துடன் இன்றைக்கான current affairs வீடியோ நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.